Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, நான் கர்த்தருக்கு சொந்தக்காரன். ஆமீன். இந்த உலகத்துல அநேக சொந்தங்கள் உண்டு. அதனால நிலையா இருக்குன்னா கடைசி வரைக்கும் நிலையா கண்டிப்பா இருக்காதுங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா எனக்கு சொந்தம் சொல்றதுக்கு யாருமே இல்ல, என் கூட படிச்சவங்க, என் கூட பொ- பிறந்தவங்க யாருமே இல்ல, எங்க அப்பா அம்மா யாருமே இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் வந்து புலம்பிட்டு இருக்கோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீங்க எனக்கு சொந்தக்காரங்களா இருக்கீங்கன்னு சொல்லி சொல்றாருங்க. ஒண்ணு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் என்ன சொல்றதுன்னா, நீங்களோ உங்களை அந்த காலத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளிப்பிடத்து ஒளியிடத்துக்கு வரவழைத்தருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். நம்ம பாவம் என்ற இருள்ல முடங்கி போய் கிடந்தோம். இருள் பாவ இருள்ல முடங்கி போய் கிடந்தோம். கர்த்தர் தம் நம்ம தேடி வந்து நம்ம அவருடைய வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. அவர் வெளிச்சத்தை பிள்ளைகளா மாத்திருக்காரு. எதுக்குன்னா அவருடைய புண்ணியங்களை மத்தவங்களுக்கு அறிவிக்கும்படி, என் தேவன் நல்லவர், அவர் அன்பா இருக்கிறார், அவர் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி அவரை பத்தி எல்லாத்துக்கும் சொல்லும்படியாக, சுவிசேஷம் அறிவிக்கும்படியாக என்ன பண்றாராம், தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ரா- ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாக, கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யக்கூடிய ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜாதி. கர்த்தர் பரிசுத்த போல நம்மளையும் பரிசுத்தமாக்கிறாரு. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை சுத்தி வசனத்தின் பிரகாரமாக அவருடைய ரத்தத்தை சிந்தி உங்களை இப்ப என்னையும் பாவிகளா இருந்த உங்களை என்னையும் கர்த்தர் பரிசுத்தமா மாத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, கடைசி என்ன சொல்றாரு, அவருக்கு சொந்த ஜனமா இருக்கிறீர்கள். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தி இந்த துதியை என் துதியை சொல்லி வசனத்தின் பிரகாரமாக அவர் துதியை, அவர் நாமத்தை, அவர் அவர் மகிமை உயர்த்தி சொல்லும் போது அவர் நீங்க நானும் அவருடைய சொந்தக்காரங்களா இருக்கும். அவர் உலகத்தை பாத்தீங்கன்னா கர்த்தர் நமக்கு எப்படி எப்படி உறவா இருக்காருன்னா, தாயா இருந்து அன்பு செலுத்துகிறார், தகப்பனா இருந்து அறிவுரை செலுத்துகிறார், சிநேகிதனா இருந்து கூடவே இருந்து வழிநடத்துகிறாரு, மனவ நண்பனா இருக்கிறாரு, தம் சகோதரனா இருக்காரு. அது மட்டும் இல்லாம நிச்சயமா ஒரு நாள் மணவாட்டியாக சபையை நம்ம எடுத்துக்கொள்ள முடியாத மணவாளனா வரப்போறாருங்க. தேவா தேவனா இருந்து ஆசைக்கு தேவனா இருக்காரு. இப்படி பல சொந்தங்களா இருந்து கர்த்தர் நம்மளை வழிநடத்துகிற தேவனா இருக்காரு. தாயும் அவரே, தந்தையும் அவரே, உற்றாரும் அவரே, உறவினரும் அவரே, சகோதரனும் அவரே, சிநேகிதனும் அவரே, தேவாதி தேவனும் அவரே, நம் மணவாளனும் அவரே. அப்படிப்பட்ட சொந்தம் நம்ம இருக்கும்போது எதை குறிச்சு கவலைப்படாதீங்க. கர்த்தர் நம்ம கூட வந்து ஆசீர்வதிப்பாருங்க. நமக்கு யாருமே இல்லாத, எனக்கு சொந்தம் சொல்லி யாருமே இல்லைன்னு சொல்லி, நான் அனாதையா இருக்கேன்னு சொல்லி, நான் தனியா கஷ்டப்படுறேன்னு சொல்லி எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. நீங்க கர்த்தருடைய சொந்த ஜனம். விசுவாசத்தோட ஆமென் சொல்லுங்க. ஆமென். God bless you.